அன்புக்குரியவர்களே, ஒரு மேலான நிறைவான வாழ்வை நம்முடையதாக்குவதற்கு நாம் யாரை பற்றி கொள்ள வேண்டும், யாரை அல்லது எதை பற்றி கொள்ளக்கூடாது என்பது பற்றிய தெளிவை இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. முதல் வாசகத்தில் சீராக்கின் ஞான நூலாசிரியர் கடவுளுக்கு அஞ்சி அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இங்கு கடவுளுக்கு அஞ்சுவது என்றால் அவரை பார்த்து பயப்பட வேண்டும் என்பது அல்ல பொருள். மாறாக முழுமையாக இறைவனிடம் நாம் சரணடைய வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இறைவனிடம் சரணடைந்து யார் அவரை முழுமையாக பற்றிக் கொள்கின்றார்களோ அவர்கள் அடையக்கூடிய பலன்கள் யாவை என்பதை சீராக்கின் ஞான நூலாசிரியர் எடுத்துரைக்கின்றார். முதலாவதாக, அது நமக்கு வளமையை கொண்டு வருகிறது. உன் வாழ்க்கையின் முடிவில் நீ வளமை அடைவாய் என்கின்றார் வசனம் 3. இரண்டாவதாக, இறைவனின் துணையை நாம் உணர ஆரம்பிக்கின்றோம். ஆண்டவரிடம் பற்றுறுதிகொள், அவர் உனக்கு துணை செய்வார் என்கின்றார் வசனம் 6. மூன்றாவதாக, நிலையான மகிழ்ச்சியையும் இறைவனது பேரிரக்கத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கியிருங்கள் என்கின்றார் வசனம் 9. மேலும் இறைவனிடம் சரணடைந்து அவரை பற்றிக் கொள்வது எப்படி என்பதற்கான வழிமுறைகளையும் நூலாசிரியர் நமக்கு தருகின்றார். குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மையுள்ளவனாக இரு, உறுதியாக இரு என்றும் வசனங்கள் 1 மற்றும் 2. ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே என்றும் வசனம் 3. இழிவு வரும்போது பொறுமையாக இரு என்றும் வசனம் 4. உன் வழிகளை சீர்படுத்து அவரிடம் நம்பிக்கை கொள் என்றும் வசனம் 6 அறிவுறுத்துகிறார். அதாவது சோதனைகளை மன உறுதியோடு எதிர்கொள்வதும், உண்மையுள்ளவராக இருப்பதும், இறைவனை சிக்கன பிடித்துக்கொண்டு அவரில் நம்பிக்கை கொள்வதுமே சீராக்கின் ஞான நூலாசிரியர் நமக்கு சுட்டிக்காட்டும் வழிமுறைகளாகும். அதே வேளையில் எதை பற்றி கொள்ளக்கூடாது என்கின்ற தெளிவை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். தன்னையே முழுமையாக வெறுமையாக்கிய இயேசுவோடு கூட இருந்த சீடர்களோ இயேசுவின் மனநிலைக்கு மாற்றான மனநிலையோடு வாழ்ந்தார்கள் என்பதை மார்க்கு அழகுற எடுத்துரைக்கின்றார். அகந்தையை அறவே அழித்து வாழ்ந்த இயேசுவோடு கூட இருந்தவர்களிடம் அதிகமாக இருந்தது அகந்தை. இந்த அகந்தையின் காரணமாகவே சீடர்கள் யார் பெரியவர் என்று தங்களுக்குள்ளே சண்டையிட்டனர்.
இன்று கூட பல இடங்களில் யார் பெரியவர் என்கிற பிரச்சனை நடைபெறுகிறது. ஒரு பணக்கார வீட்டில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. அந்த பணக்காரர் தானே எல்லா வீட்டுக்கும் போக முடியாத காரணத்தால் தன் நம்பிக்கைக்குரிய காரியதரிசியின் வழியாக ஒரு சிலருக்கு பத்திரிகைகளை கொடுத்து அனுப்பினார். இந்த காரியதரிசி ஒருவரிடம் பத்திரிகையை எடுத்துச் சென்றார். இந்த நபர் தன்னையே முக்கியமான நபராக எண்ணிக்கொள்ளும் ஒரு பேர்வழி. பணக்காரரே நேரடியாக வந்து தன்னை அழைப்பார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் காரியதரிசி வந்ததை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே கோபத்துடன், என்னை அழைக்க உன்னைப் போல மூன்றாம் தர ஆசாமிதான் உங்கள் எஜமானருக்கு கிடைத்தாரா என்றார். காரியதரிசி கொஞ்சமும் கோபப்படாமல், முதல் தர மனிதர்களை எங்கள் எஜமானரே நேரடியாக அழைக்கிறார், உங்களை போன்ற மூன்றாம் தர மனிதர்களை அழைக்க என்னை அனுப்புகிறார் என்று பதில் தந்தாராம். இது போன்ற மனப்பக்குவங்களுக்கு பின்னால் இருப்பது அகந்தை என்பது நமக்கு தெரியும். இந்த ஒரு அகந்தையை எந்த ஒரு மனிதர் பற்றி கொண்டு அதன் பின்னால் போகிறாரோ அவர் இறைவனை விட்டு தூரச் செல்வதோடு தன் அழிவையும் தானே தேடிக்கொள்கிறார். இதற்கு மாறாக அகந்தையை எந்த ஒரு நபர் வெறுமையாக்குகின்றாரோ அவரே இறைவனை பற்றி கொள்ள முடியும். எனவேதான் இயேசு ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினார். அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்கின்றார். இது அகந்தையை வெறுமையாக்குவதற்கான அழைப்பாக இருக்கிறது. ஜெபம். இறைவா, எம் அகந்தையை பற்றிக் கொள்வது வீழ்ச்சியையும் உம்மை பற்றிக் கொள்வது உயர்வையும் கொடுக்கும் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.